வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியல் நடிகை ஒருத்தங்க பிரபல சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. அது பற்றின முழு செய்தியை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். இதயத்தை திருடாத சீரியல் மூலயமா ரொம்பவும் பிரபலமானவங்க தான் hima bindhu. இவங்க இப்போது சன் டிவியில் ilakkiya சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இது மதிய சீரியல் நேரங்களிலே ஒரு டாப் சீரியலாக இருந்துட்டு வருது. Ilakkiya சீரியலில் hima bindhu அவங்களுக்குன்னே தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில் இவங்க இப்போது திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இவங்களுக்கு பதிலாக ilakkiya சீரியலில் லீட் ஹீரோயினாக இனி சாம்பவி அவங்க நடிக்க இருக்காங்க. சாம்பவி அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். Ilakkiya சீரியலில் இருந்து hima bindhu அவங்க வெளியானதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.